வந்து மதுரையிலேருந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்தீங்க.
ஆமாம் சார்.
இப்போ மதுரையிலேருந்து வந்து இப்போ வந்து இண்டிபெண்ட்டாக நீங்களா உங்கள் வேலையை செய்கிற அளவுக்கு ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்.
சரிங்களா? ஓகே சார். இப்போ வந்து மூணாவது சிட்டிங் என்கிட்ட வந்திருக்கீங்க.
ஆமாம். ம்.
அதே நேரத்தில் வந்து மூணாவது சிட்டிங்கில் வந்து நீங்கள் எனக்கு ஒரு சட்டை ஃபஸ்ட் ரெண்டாவது சிட்டிங்கில் தச்சிட்டு வரேன்னு சொன்னீங்க. அந்த சட்டை எனக்கு தச்சிட்டு வந்து கொடுத்தீங்க.
சரி.
ரொம்ப நன்றி. அந்த வகையில் வந்து ரொம்ப சந்தோஷம் நீங்கள் கொடுத்தது.
ரைட்டு.
இப்போ இன்னொரு சாரையும் அறிமுகப்படுத்தி வச்சு எனக்கு உங்கள் கூட வந்தவங்கள, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அதை நம்ம சரி பண்ணோம்.
ஆமாம். ம்.
அந்த சார் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
ம்.
ரைட். வணக்கம். நான் மதுரையிலேருந்து காவல்துறையிலேருந்து ஓய்வு பெற்று வந்து ஐயாவை வந்து மீட் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது என்னுடைய நண்பர் வந்து மதுரையிலேருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன எண்ணம் வந்துச்சு. சரி, நம்மளுக்கு அந்த கால் வலியை கொஞ்சம் கேட்போமேன்னு அவர்கிட்ட பார்த்தேன், கேட்டேன். அவர் உடனடியாக சொல்லிட்டார், நீங்கள் ரொம்ப நாளாக அந்த ட்ரீட்மெண்ட்டு பார்க்காமே விட்டுருக்கீங்க, ஆனால் இப்படியே விட்டீங்கன்னா ரொம்ப இதாகி போயிடும், அதனால் இப்போவே உடனே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருவீங்க, நீங்கள் இருக்கும்போதே உங்களுக்கு நான் பார்த்து கொடுத்துட்றேன், போதுமா அப்படின்னு ஒரு 2 டேஸில் அவர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தார். பார்த்த வரைக்கும் பார்த்து முடித்த உடனே என்னுடைய கால்கள் 2 கால்களும் கேப் விட்டு இந்த கவட்டை மாதிரி இருந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு இப்போ வந்து பார்க்குறேன், நான் எனக்கே தெரியுது அந்த கால்கள் ரெண்டுமே நல்லா அந்த இதெல்லாம் மடங்கி படிகிடியில் ஏறுறது வைக்கிறது எல்லாம் போகும்போது 2 காலை நீட்டி பார்த்தேன்னா ரெண்டும் நல்ல பாதங்கள் கேப் இல்லாமல் நல்ல முறையில் இருக்குது. முழு மனசோடு சொல்கிறேன் இதை. நம்ம வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லோரும் இதை பார்த்து நல்ல முறையில் அந்த இதை அனுபவிக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அவருக்கு.
வாங்க.
வணக்கம்.
சார் நன்றி சார், சூப்பராக சொன்னீங்க. கடைசியாக நீங்கள் ஒரு முறை நடந்து காட்டுங்க, நாங்கள் அதையும் எடுத்துக்கிறோம்.
ம்.
சார் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்க?
நம்ம மதுரை சூப்பர் டெய்லர் நம்ம டாக்டருடைய வீடியோ பார்த்து தான் இங்கே வந்து மூணாவது ட்ரிப் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம எனக்கு நல்ல பயிற்சியெல்லாம் செஞ்சு கொடுத்து அந்த ட்ரை நீடில்ஸுடைய போட்டு நல்லா காலில் ஃப்ரீ பண்ணார். நான் வந்து மூணாவது சிட்டிங்கில் இருந்து எனக்கு ரொம்ப அந்த முதுகுத்தண்டு பிரச்சனை நடக்க முடியாது இருந்தது. இப்போ வந்து நல்ல திருப்திகரமாக இருக்குது. நடையும் மாறிடுச்சு. இன்னும் 2-3 சிட்டிங்கில் வந்து உங்களுக்கு நான் முழுமையாக சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு உறுதி கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது. அவர் டாக்டருடைய A.K பிசியோதெரப்பியுடைய ட்ரீட்மெண்ட் உலக புகழ் பெற வேண்டும். அனைத்து மக்களும் சிறப்பாக இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து பயன்பெற வேண்டும். எனக்கு நல்லா இருக்குது. அதுபோல் நான் பெற்ற இன்பம் உலக மக்கள் அனைவரும் பெற வேண்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். பொதுவாக பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி, முழங்கால் வலியாக இருந்தாலும் சரி, தண்டுவட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொதுவாக இது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துட்டாவே நம்ம வந்து இது மாதிரி எங்களுடைய கிளினிக் வந்தீங்கன்னா மற்ற எல்லாரை காட்டிலும் வந்து ஒரு ஸ்டெப் அகீடுன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு ஸ்டெப்பு அதிகமாகவே சரி பண்ணி தர்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முழங்கால் வலிக்கு சிகிச்சைன்றது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பரவலாக முறையான சிகிச்சை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீண்ட நாள் சிகிச்சை எடுக்க வேண்டியிருக்கு. பொதுவாக அந்த முழங்கால் வலிக்கெல்லாம் ஆரம்பத்திலே வந்தீங்கன்னா மிக எளிமையாக ஒரே சிட்டிங்லேயே இந்த முழங்கால் வலியை வந்து சரி பண்ணி தரோம். அதே மாதிரி சில பேர் இந்த கவட்ட காலாக இருக்கிறது, அதாவது ரொம்ப இல்லாமல் ஓரளவுக்கு லேசாக வளைஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக அதை வந்து நல்லா எடுத்து சரி பண்ணி தர்றேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து வலியெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. கழுத்து வலி நீங்கள் என்ன நிலையில இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த கழுத்து வலி பிரச்சனையை வந்து மிக எளிமையா அழகா ஒரே நாள்லயே சரி பண்ணி தர்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடுப்பு வலின்றது வந்து அதே மாதிரி தான். இடுப்பு வலிக்கிறதுக்கு காரணமே அந்த நரம்பு, அதே மாதிரி அந்த ஜவ்வு, அந்த ஜவ்வு பிரச்சனையினால தான் இது மாதிரி ஆகுது. இது மாதிரி பிரச்சனைகளை வந்து அந்த ஜவ்வு வந்து நல்லா ஃப்ரீ ஆகுற மாதிரி, நரம்பு வந்து ஃப்ரீ ஆகுற மாதிரி, அதே மாதிரி இந்த இடுப்பு வலினால முழங்கால் வலியும் வருது. இது மாதிரி அந்த டைட்னஸை குறைச்சி இன்றைய காலகட்டத்தில் நடைமுறைக்கு ஏற்ற சிகிச்சை, அதாவது வெளிநாடுகள் மாதிரி இப்போ வெஸ்டர்ன் மெடிசின் சொல்லுவாங்க, இந்த அமெரிக்கன்ல என்ன மெத்தடு யூஸ் பண்றாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம இந்த இளையான்குடியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க இருந்து யூடியூப் மூலமா மக்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இதே மாதிரி நீங்களும் பாதிக்கப்பட்டிருந்தா வாங்க, கண்டிப்பா ஒரே நாளில் என்னால் முடிஞ்ச வரையும் சரி பண்ணி தரேன். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் M Kamaraj, A.K பிசியோதெரபி கிளினிக், Ilayangudi.